ரூத் என்ன விரும்புனா அப்படின்னு சொன்னா, அந்த ஊர்லயே அரிய அறுக்கும் போது நிறைய சிந்தி இருக்கும். சிந்தி இருக்கிறத பொறுக்க மாட்டாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, நான் யார்ட்டையும் பிச்சை எடுக்கல, நானாகவே சிந்தி இருக்கிறத பொறுக்கி என் மாமியாருக்கும் எனக்கும் தேவையான ஆகாரத்தை அதனாலே சம்பாதிச்சு கொள்ளுவேன். அந்த மாதிரி கஷ்டப்படுறதுக்கு யாரெல்லாம் மனசை செலுத்துறார்களோ, பாடுபடுகிறதுக்கு யாரெல்லாம் அஞ்சாதவர்களோ, அவங்க அத்தனை பேரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்காம இருக்கவே மாட்டார். சோம்பேறிகளுக்கு கர்த்தர் ஒரு நாளும் கை கொடுக்க மாட்டார். ஆனால் சுறுசுறுப்புள்ளவனுக்கு கர்த்தர் ஆளுகை செய்கிற தன்மையை கொடுக்கிறவர் கர்த்தர் வல்லவர். தன்னுடைய கையையே பார்த்துட்டு இருக்கிறவங்களை ஒரு நாளும் கர்த்தர் அங்கீகரிக்க மாட்டார். ஆனா அதனால இருக்கிற பலத்தோட யாரெல்லாம் இறங்கி போகிறார்களோ அவர்களுக்கு வெற்றியை கொடுக்காமல் கர்த்தர் இருக்கவே மாட்டார். ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறார் அப்படின்னா, நீ இருக்கிற இந்த பலத்தோடே போ, மீதியானியரை உன் கையிலே ஒப்பு கொடுப்பேன். சிலர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, எனக்கு இருந்தாதான் போவேன், போன் இருந்தாதான் நான் படிப்பேன், இப்படியெல்லாம் நிறைய பேர், இது இருந்தாதான் இது இருந்தாதான். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, வாழணும்னு நினைக்கிறவங்க, உயரணும்னு நினைக்கிறவங்க அப்படி கிடையாது. இருக்கிற இந்த பலத்தோடே. ரசம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு தக்காளி தேவையா இல்லை புளி தேவையா? ரெண்டும் தேவை. தக்காளி மட்டும்தான் இருக்குது, உங்களால் நினைச்சா ரசம் வைக்க முடியுமா? புளி மட்டும்தான் இருக்குது, உங்களால் ரசம் வைக்க முடியுமா? கண்டிப்பாக முடியும். இப்போ புளி விஷயம் இல்லை, தக்காளி விஷயம் இல்லை, செய்கிற ஆள் தான் விஷயம். புளி வாங்கிட்டு வாங்க, நாளைக்கு ரசம் வச்சு தரேன் அப்படின்னு சொல்ற சிஸ்டர் இல்லை, அது வாழ தெரியாத சிஸ்டர். அந்த சிஸ்டர் எங்க போனாலும் பொழைக்காது. அந்த சிஸ்டருடைய கையில ஒன்றும் நிற்காது. ஆனா எந்த காரணத்தையும் சொல்லாம இப்ப என்ன இருக்கு, நீங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் போய் பார்த்தீங்கன்னா இந்த வெறுங்கரின்னு ஒன்று இருக்கும். வெறுங்கரியை செய்கிறவங்க செஞ்சாங்கன்னு வைங்களேன், இவ்வளோ டேஸ்டா இருக்கும். இந்த வெறுங்கரியை யார் கண்டுபிடிச்சா அப்படின்னா, வீட்டில் ஒண்ணுமே இல்லாம இப்போ ஒரு கறி வைக்கணும், இப்ப இருக்கிறத வச்சு ஒண்ணு பண்ணணும், அப்படி கண்டுபிடிச்ச ஒரு தாய் தான் வெறுங்கரியை கண்டுபிடித்தார்கள். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நிறைய பேர் நம்ம என்ன தப்பு பண்றோம் அப்படின்னா, எல்லாத்தையும் காரணம் காமிக்கிறோம், எல்லாத்தையும் காரணம் காமிக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? ஹல்லேலூயா. உங்க கையை மேல உயர்த்தி அப்பாட்ட காமிங்க, ஆண்டவரே இந்த கரங்களை ஆசீர்வதிக்கிறவர் நீ.